Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ராமநாதபுரம் எம்பி இருக்கார் இல்லையா, நவாஸ் கனி அவர்கள். அவர் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. என்ன குற்றச்சாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பரங்குன்றம் அந்த கந்தர் மலைக்கு போய் இவர் நான்வெஜ் இங்கேருந்து நான்வெஜ் எடுத்துகிட்டு போய் அங்கே சாப்பிட்டாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஓகேவா? அந்த குற்றச்சாட்டுக்கு இவர் என்ன பதில் சொல்கிறாரு அப்படின்னா, அண்ணாமலை வந்து எப்படி என் மேலே அந்த குற்றச்சாட்டை வைக்கலாம், ஆச்சா போச்சா, நான் வந்து பிரியாணி அங்கே சாப்பிட்டேனா, நான்வெஜ் அங்கே கொண்டு போய் சாப்பிட்டேனா, சாப்பிட்டேன்னு நிரூபிச்சுட்டா வந்து நான் வந்து பதவி விலகிடுறேன், அண்ணாமலை வந்து நான் நான்வெஜ் கொண்டு போய் அங்கே சாப்பிட்டேன், பிரியாணி சாப்பிட்டேன் அப்படின்னு அண்ணாமலை நிரூபிச்சிட்டாருன்னா நான் பதவி விலகிறேன். அப்படி நிரூபிக்கலை அப்படின்னா அண்ணாமலை பதவி விலக தயாரா அப்படின்னு சவால் விட்டுருக்காரு, சேலஞ்ச் பண்ணியிருக்காரு நவாஸ்கனி. அதாவது அவருக்கு அண்ணாமலை கிட்டலாம் ஆதாரம் வேணாம், எதுக்கு அண்ணாமலை வரைக்கும் நீங்கள் போறீங்க, நான் தரேன் உங்களுக்கு ஆதாரம். ஃபஸ்ட்டு அந்த நவாஸ்கனி சவால் விட்டதை அந்த வீர வசனங்களை நீங்கள் கேட்டுவாங்க.
ஆள்களை அழைத்து கொண்டு மலையில போய் பிரியாணி சாப்பிட்டார் என்று சொன்ன அண்ணாமலை பதவி விலகுவாரா? அதை நிரூபிக்கவில்லை என்றால் நான் அங்கே போய் கூட்டத்தினரை அழைத்து கொண்டு மலையில் சென்று பிரியாணி சாப்பிட்டதா சொன்னால் நான் பதவி விலகுவதற்கு தயார். அவர் சொன்ன குற்றச்சாட்டை நிரூபிக்கவில்லை தமிழக பாரதிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் பொறுப்பிலிருந்து அண்ணாமலை பதவி விலகுவாரா?
இதுக்கு ஆதாரம் நம்ம கொடுக்கணும் இல்லையா, இவர் சாப்பிட்டாரா அப்படின்னு. இவர் வந்து எப்படி நினச்சிட்டு இருக்காருன்னா, அவரை வந்து அவரே அதிபுத்திசாலியாக நினச்சிக்கிட்டார். அதிபுத்திசாலியாக நினச்சிக்கிட்டு நம்ம புத்திசாலித்தனமாக பேசுகிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு, இந்த கிணத்து தவளைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சாப்பிட்டேனா அப்படின்னு கேட்குறாரு. அதாவது ஒன்று சொல்கிறேன் அவருக்கு, உங்கள் கூட வந்தவர் பிரியாணி வாங்கிட்டு வந்து சாப்பிட்றாரு, அந்த இடத்துல அந்த மலையில் உட்காந்து சாப்பிட்றாரு. உங்களோட ப்ரெஸ் மீட் அப்போ நீங்கள் அந்த காவல்துறை அதிகாரிகிட்ட பேசிக்கிட்டு இருக்கப்போ அந்த காவல்துறை அதிகாரிகிட்ட உங்கள் பக்கத்தில் நின்னவர் கேட்குறாரு, பிரியாணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம், இப்போ சாப்பிட போகிறீங்க உட்காந்து, அதுக்கு தான் நாங்கள் கேட்குறோம், எடுத்துகிட்டு போய் சாப்பிட்லாமா, பர்மிஷன் இருக்கா, இல்லை எதுக்கும் தடை இருக்கா இதுக்கு அப்படின்னு அவர் கேட்குறாரு. அந்த காணொலியும் உங்களுக்கு போடுறேன்.
வேற என்ன ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு?
வேற எதுவும் இல்லை சார். சும்மா ஒரு ஐடி ப்ரூஃப், ஒரு பாதுகாப்புக்காக யார் யார் எங்கெங்க போறா, ஏதாவது ரிஸ்க் ஒரு ரெஸ்கியூ பேர்னா நான் ஹெல்ப் பண்றதுக்கு. கொஞ்சம் வயசானவங்களா இருப்பாங்க, ஏற முடியாது. இந்த மாதிரி ரெஸ்கியூ பேர் இருந்தால் பாதுகாப்புனா பார்த்துக்கிறது.
ஏன் சார் முந்தா நாள் இப்போ நடந்ததுல உணவுப் பொருள் மேல போக தடை வச்சாங்களோ?
அப்படி இல்லை இல்லைங்க சார், அன்னைக்கு வந்த நாளே தெரியல, நான் ரெகுலரா.
இந்த சிஓபி இப்ப சொல்றாங்க உணவுப் பொருளுக்கு தடை இல்லைன்னு.
ஆமா, தடை இல்லைங்க சார்.
ஆனா முந்தா நாள் வீடியோ எல்லாம் பரவுது உணவுப் பொருளுக்கு தடைன்னு.
ஸ்கிரிப்ட்லாம் இருக்குது அது. ஆனா நம்ம இது ரெகுலரா இருக்கிறது இதுதான்
உங்களுக்கு எது உத்தரவுன்னு போட்டிருக்காங்களா?
இல்ல, தடை இல்லைன்ட்டாங்க.
சார்.
அந்த மாதிரி
ரெகுலரா ஃபாலோ பண்றது இதான் ஃபாலோ பண்றோம், மற்றபடி
நீங்க பண்ணக்கூடிய ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து வரக்கூடியவங்களையே குறைக்கிற மாதிரியோ வரவங்களை சிரமம் ஏற்படுற மாதிரியோ இருக்கக்கூடாது.
அப்படி இல்லை. இதுவரை இந்த புக்கில் யார் வந்தாலும் ரெஜிஸ்டர் பண்ணி எத்தனை பேர் போறாங்க எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. பிரச்சனை இல்லை.
எவ்வளவு பேர் நேரத்தில் இன்னைக்கு எவ்வளவு பேர் இருக்காங்க?
அது அதிகாரி கேட்டு தான் சார். நீங்க
ஆனா ரெகுலரா வரவங்க போறாங்க.
ஏன் சார் உணவுப் பொருள்
ரெகுலரா வரவங்க போறாங்க, யாரையும் தடுக்கிறது இல்லை.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
இல்ல, உணவுப் பொருள் நான்வெஜ் எல்லாம் ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் தடை கிடையாதுல்ல சார்?
இருக்கு, கொண்டு போகணும்.
நான்வெஜ் ம் கேட்டு தான் சொல்கிறது இல்லை.
இல்ல, அவர் சொல்லட்டுங்க. இல்ல, இப்போ நாங்க கொண்டு போறோம், அதுக்கு தான் நீங்க நிறுத்துவீங்களா கொண்டு விடுவீங்களான்னு கேக்குறேன்.
அதாவது ம் பிரியாணி கொண்டு போகிறாங்க,
பிரியாணி கொண்டு போறாங்க, அதான் கேட்குறேன்.
ஆ,
சமைச்சு கொண்டு போகிறீங்களா?
ஆமாம், அதான் கேட்குறேன்.
ஆமா.
சமைச்சு சாப்பிட்றதுன்னா சரிங்க.
சாப்பிட்றதுனா எடுத்துட்டு போகலாம்.
ஆமாம் சார். மற்றபடி ஆடு.
ஓகேவா? கேட்டிங்களா? அதாவது நல்ல உன்னிப்பாக கவனித்து கேட்டிங்கன்னா அது உங்கள் காதில் விழும். பிரியாணி எடுத்து வந்திருக்கோம், அதை சாப்பிட்றதுக்கு தான் கேட்குறோம், அங்கே எடுத்துகிட்டு போய் இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம் அப்படின்னு அவர் நக்கலாக கேட்குறாரு. ஓகேவா? இப்போது சரி இதுவும் பொய் அப்படின்னு நவாஸ்கனி சொல்கிறாரு. நவாஸ்கனி கூட வந்தவர் அங்கே உட்காந்து பிரியாணி சாப்பிட்ற ஃபோட்டோவையும் நான் போடுறேன், ஓவர்லே போடுறேன் பாருங்க. பிரியாணி பக்கத்தில் வந்து அந்த வெங்காய பச்சடின்னு சொல்லுவாங்களே, அதை வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன சொல்ல போகிறார் நவாஸ்கனி? ஒரு வேளை இப்படி சொல்லுவாரோ என்னன்னா, வந்து நாங்கள் வந்து இப்போ மாட்டிக்கிட்டார் இல்லையா, அதனால எப்படி சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா, பிரியாணி தான் கொண்டு போனாங்க, பிரியாணி தான் சாப்பிட்டோம், ஆனால் நான்வெஜ் கிடையாது, அது வெஜ் பிரியாணி அப்படின்னு சொல்லி உருட்டுவாரோ? ஏன்னா திமுகவோட கூட்டணியில் இருக்கார் இல்லையா, அதனால இப்படிலாம் உருட்டி தானே ஆகணும். இப்போ ஆதாரத்தை கொடுத்தாச்சு. நவாஸ்கனி அந்த எம்பி பதவியிலேருந்து பதவி விலக தயாரா, அல்லது வகுப்பு வாரியத்தோட தலைவராக இருக்கார்ல அந்த தலைவர் பதவியை ராஜினாமா பண்ண நவாஸ்கனி தயாரா அப்படின்றத திருப்பி பிரஸ் மீட்ல அவர் சொல்லணும். என்னவோ அண்ணாமலை கிட்ட ஆதாரம் கேட்குறீங்க, அண்ணாமலை கிட்ட ஆதாரம் கேட்குற அளவுக்கு நீங்க பெரிய ஆளா? உங்க ஆதாரத்தை நாங்களே கொடுக்குறோம், ராஜினாமா பண்ணிட்டு போய்கிட்டே இருங்க. உங்க கூட வந்தவங்க பிரியாணி வாங்கிட்டு வந்து அங்கே உட்காந்து சாப்பிட்றாங்க, அதை வேடிக்கை பார்த்துட்டு இங்கே வந்து பெரிய மனித புனிதர் மாதிரி பேசுறீங்க. இப்போ வந்து இவர் என்ன சொல்லுவாருன்னு பார்த்தீங்கன்னா, என் கூட வந்தவங்க தான் சாப்பிட்டாங்க, நான் சாப்பிட்டேனா, நான் சாப்பிட்டதுக்கு ஆதாரம் இருக்கா அப்படின்னு தான் கேட்பாரு. உங்களை மாதிரி பல பேர்த்த பார்த்தாச்சு, சும்மா இங்கே உருட்டிக்கிட்டு இருக்க வேணாம், போய் வேலையை பாருங்க.